எளியவனாகவும் இருக்க வேண்டும். அவன் கொஞ்சம் அழகா இருந்தா இன்னும் அவனை நாடி போவோம். இறைவன் மேன்மை, எளிமை, அழகு ஆகியவற்றின் பசும் கூட்டம். இதான் இறை தத்துவம். இறைவன் என்பவன் மேன்மை, எளிமை, அழகு ஆகியவற்றின் ஒரு கூட்டணி அப்படிங்கிறார். இப்ப பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதான், இது அவனுடைய அழகு காட்டுது, வடிவழகு. அமரர் ஏரே, தேவர்களுக்கெல்லாம் தலைவன், மேன்மையை காட்டுகிறது. ஆயர்தம் கொழுந்தே. ஏன் ஆயர்தம் கொழுந்தேன்னு சொன்னார் தெரியுங்களா? ஒரு மரத்துல வெக்கை தட்டினா முதல்ல வேர் வாடாது, வேர்ல தான் வெக்க தட்டும். ஆனா முதல்ல கொழுந்து தான் வாடும். வேரிலே வெக்கை தட்டினால் கொழுந்திரே முற்பட வாடுவது. ஆயர்களுக்கு அடிகுதித்தால் கண்ணன் முகமிரே முற்பட வாடுவதுங்கிறார். அதனால அவன் எளியவன். இப்ப பாருங்க, மேன்மை, எளிமை, வடிவழகு ஆகியவற்றின் பசும் கூட்டம்தான் இறைவன். இதவே வடமொழியில சொல்றா இருந்தா பரத்துவம், சௌலபியம், சௌந்தர்யம் ஆகியவற்றினுடைய கூட்டம்தான் இறைவன், பரத்துவம். இப்ப பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா என்று வடிவழகை சொன்னார். அமரர் ஏரே என்று மேன்மையை சொன்னார். ஆயர்தம் கொழுந்தே என்று அவனுடைய எளிமையை சொன்னார். இந்த பெருமானை பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த சுவை தவிர இந்திரலோகம் கிடைத்தாலும் எனக்கு வேண்டாம் என்கிறார். வாழ்க்கை நிலையில்லாததுன்னு உணர்ந்தவன் யோக்கியமா இருப்பான். நீங்க பெரிய அரசனா இருந்தவன் கூட அடுத்த நாள் ஆண்டியாக போயிடுவான். நம்மாழ்வார் சொல்றார், ஒரு நாயகமாய் உலகுடன் ஆண்டவர்கள் கருநாய் கவர்ந்த காலர்களாக இரவு வேளையில் பிச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரே நாளில் மாறிவிடலாம் இல்லையா? வாழ்க்கை நிலையில்லாததுங்கிற ஒரு தெளிவு இருந்தா மனுஷன் யோக்கியமா இருப்பான். அதனால்தான் தமிழ் இலக்கியம் நிலையாமையை வலியுறுத்துகிறது. இந்த ஆழ்வார்கள் வாழ்க்கையை ஒரு கணக்கு போட்டார். ரொம்ப அழகான கணக்குங்க இது. மனுஷன் எவ்வளவுதான் வாழ்ந்தாலும் 100 ஆண்டு தான் வாழலாம், அதான் மேல் எல்லை. சில பேர் 110 ஆண்டு வாழ்கிறார்களே, ராமானுஜர் 120 ஆண்டு வாழ்ந்தாரே, கூரத்தாழ்வான் 108 ஆண்டு வாழ்ந்திருக்கிறானே அப்படின்னா அவர்கள்லாம் எவனையே டேக்கா கொடுத்தவர்கள்.
யமனுக்கே டேக்கா கொடுத்தவர். வேதநூல் பிராயம் 100. மனுஷன் 100 ஆண்டு வாழலாம், நாயின்னா 20 ஆண்டு தான் வாழலாம், விலங்கு மாடுன்னா 25 ஆண்டு வாழலாம். அதிகமாக வாழக்கூடிய விலங்கு எது தெரியுமா? ஆமை தான். ஆமைக்கு என்ன தெரியுமா ஆயுள்? 300 வருஷம். ஏன்னா எதுக்குமே அவசரப்படாது, எந்த டென்ஷனும் கிடையாது, பரபரப்பு கிடையாது, ஓடுறது கிடையாது, பஸ்ஸில் ஓடி போய் ஏறுறது கிடையாது. என்ன வந்தாலும் ஆமை அப்படியே மெல்ல நடக்கும். நாமும் ஆமை மாதிரி இருந்தால் 300 ஆண்டு இருக்கலாம். அப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால சொல்றார், வேதநூல் பிராயம் 100. அந்த 100 ஆண்டு வாழ புகுகிறானே, எவனாவது 100 ஆண்டு வாழ்ந்து முடிக்கிறானா? பிறப்பதற்கு முன்னே சில குழந்தைகள் இறந்து போகின்றன. வயிற்றில் மடிகிற உயிர்கள் உண்டு, பிறந்து 5 நாளில் மடிகிற குழந்தை உண்டு, ஓராண்டில் மடிகிற குழந்தை உண்டு, இளமையில் மடிகிற குழந்தை உண்டு. அதனால்தான் வேதநூல் பிராயம் 100, மனுஷர்தாம் புகுவரேலும். 100 ஆண்டு வாழ்வதாக வைத்துக் கொண்டாலும் ராத்திரில மாத்திரம் தூங்குனா 50 வருஷம் தூக்கத்தில் போயிடும். நாம விழித்து கொண்டிருக்கிற நேரம் அதிகமா, உறங்குகிற நேரம் அதிகமான்னு எண்ணி பாருங்க. சில பேர் மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கட்டையை சாய்ச்சிட்டு வர்றேன்ட்டு படுக்கிறான், சாஞ்சே போயிட்டான். 4 மணி நேரம் கழிச்சு எழுந்திருக்கிறான். அவன் உறங்குகிற நேரம் அதிகம். ஏன் இரவும் பகலும் வச்சிருக்கான் தெரியுமா? பகல் உழைப்பதற்கு, இரவு ஓய்வெடுப்பதற்கு. உறங்குவதற்குரிய நேரம் இரவு. நீங்க இரவு ஒரு 2 மணிக்கு படுத்தீங்கன்னா அடுத்த நாள் பகல் பூரா வேலை செய்ய முடியாது. ஏன்னா இயற்கைக்கு மாறா நம்ம செயற்படுறோம். உழைப்பதற்குரிய நேரம் பகல், உறங்குவதற்குரிய நேரம் இரவு. அப்படி இரவு மாத்திரம் உறங்க நம்மால் தீர்மானமா நம்புறான். ஏதாவது ஒரு நல்ல பொருளை ஒருத்தர் எடுத்துக்கிட்டு போனா எவனையோ ஏமாத்தி தான் எடுத்துக்கிட்டு போறான்னு நம்புறான். இவன் கேட்டான், எவன் தலையடா மொட்டை அடிச்சேன்னா? டேய், மொட்டை அடிக்கிறதுக்கு தலையில இருந்தா தானடா. அவன் ஒரு மொட்டை பத, அவனுக்கு உள்ளேயும் ஒன்றும் இல்லை வெளியும் ஒன்றும் இல்லை. இப்படி பாராட்டினேன், ஒரு கோட்டை நெல்லை கொடுத்தான்னா. இந்த மூணாவது ஆள் அப்படி போய் பாராட்டி ஒரு கோட்டை நெல் வாங்கிட்டு போகலாம்ல. இவன் என்ன பண்ணான், அப்படியா போற, இரு இரு, நீ எப்படி போறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு நேராக ஓடினான். இந்த நெல் அளக்கிறவனை பார்த்தான். என்னங்க நீங்கள் இப்படி விவரம் தெரியாத ஆளாக இருக்கீங்க, அவனுக்கு போய் ஒரு கோட்டை நெல் கொடுத்துறீங்க, அவன் உங்களை மொட்டை தலைய, உங்களுக்கு உள்ள ஒன்றும் இல்லை வெளியேயும் ஒன்றும் இல்லைன்னு ஏசுறாங்க. அப்படியா சொன்னான். அப்படியே மரக்கால போட்டான், துண்டை எடுத்து தோளில் உதறி போட்டுட்டான். அவனை துரத்திக்கிட்டு ஓட ஆரம்பித்தான்.
அவன் திரும்பி பார்த்தான், இந்த மொட்டை தலையும் ஓடி வர்றது தெரிஞ்சுது. அவன் கெட்டிக்காரன் இல்லையா? மொட்டை தலையும் கிட்டக்க வந்தான். அவனை பார்த்து சொன்னான், ஐயா, தங்கள் சுருண்ட கேசம் காற்றில் அலைய அலைய ஏன் இப்படி என்னை நோக்கி ஓடி வருகிறீர்கள்னா. முன்னாடி தலைமுடி அவிழன்னா, இப்ப கர்லி ஹர்னா, உங்கள் சுருண்ட கேசம் காற்றில் அலைய அலைய என்னை நோக்கி ஏன் இப்படி ஓடி வருகிறீர்கள்னா, இன்னொரு கோட்டை நெல் எடுத்துக்கிட்டு போன்னு சொல்றதுக்கு வந்தேன்னா. இதை பட்டர் சொல்லிவிட்டு, இந்த மொட்டத்தலையனை விட மோசம் திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி. ஏன்னா அவருக்கு முன்னாடி போய் வெங்கடத்து உறையும் பெருமானே உனக்கு வணக்கம்னு சொல்லிவிட்டா செய்த பாவம் செய்கிற பாவம் எல்லாவற்றையும் போக்கி விடுவார் என்று வைணவம் இறைவன் எளிமையிலும் எளிமையாக இருக்கிறவன், இடக்கை வலக்கை தெரியாத ஆயர் கூட்டத்தில் பிறக்கிறவன், ஒரு அசோதை அடிக்கும்படியாக அவளால் கட்டுண்டு கிடப்பவன் என்று சொல்றார். அந்த கண்ணனுடைய வழக்கத்தை சொல்ல ஆரம்பிச்சா அதுக்கு இன்னும் பல நேரம் ஆகும் என்று சொல்லி, வைணவம் என்பது இரக்கத்தில் இருக்கிறது. வைணவத்தை வளர்த்த ஆழ்வார்களெல்லாம் வேதத்தில் தெரியாத விஷயங்களையெல்லாம் தமிழில் விளக்கியிருக்கிறார்கள் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். பெருமாளையே தமிழாக கண்டவர்கள் வாழ்க்கையை நன்றாக உணர்ந்து பெருமானிடம் போய் மனதார என் துன்பங்களையெல்லாம் போக்கு என்று வேண்டினால் அவன் போக்கி விடுவான். இறைவன் அழகானவன், இறைவன் மேலானவன், இறைவன் நம் கைக்குள் அடங்கக்கூடிய அளவுக்கு எளிமையானவன் என்பதை சொல்வதுதான் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள். அந்த பாசுர தமிழ் நம்மை வாழ்விக்கும், நம் கவலைகளை போக்கும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த இந்த வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று பல்லாண்டு பாடி என் பேச்சை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அருமை நண்பர் ஞானசுந்தரம் அவர்கள் வைணவ வாழ்த்தையே வாழ்த்தாக சொல்லியிருக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம்.
பெரியாழ்வார்.
மிக அருமையாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அடுத்து சைவ இலக்கியம் பற்றி மிகச்சிறந்த நாட்டுப்பற்றாளரும் நம்முடைய நாட்டிற்கு தொண்டாற்றிய பெரியவர்களிடத்திலே எல்லையற்ற அன்பும் ஈடுபாடும் கொண்ட வணக்கத்திற்குரிய ஐயா பேராசிரியர் முனைவர் ராஜாராம் அவர்கள் சைவ இலக்கியம் பற்றி உரையாற்ற வருகிறார்கள். அன்பு பாராட்டி உங்கள் சார்பிலே அவர்களை அழைக்கிறேன்.